ஹாய் எவ்ரிவன், நான் உங்கள் PuppyChef. இன்றைக்கி நம்ம ஆம்லேட்டில் ஓமிலெட் செய்ய போகிறோம். இதில் முக்கியமான பொருள் எக்கு தான். கொஞ்சம் காஸ்ட்லி ஐட்டம். வெங்காயம், பச்சை மிளகாய், எண்ணெய், சால்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே முட்டை தான். அதை உடச்சிக்கலாம். ஐயோ கீழே ஊற்றிக்கிச்சே. சரி பரவாயில்ல, எடிட்ரு கட் பண்ணிவிடு கட் பண்ணிவிடு. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். ஆயில் கம்மியாக ஊற்றிக்கலாம், இல்லைன்னா டாக்டர் பார்த்தா கொலஸ்ட்ராலுக்கு லெக்சர் கொடுப்பாரு. ஐயோ பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், சால்ட்டெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறான். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரியே இருக்குது, என்னென்னே தெரில. ஏதோ ஒன்று பண்ணட்டும். உடச்சி வச்சுருந்த முட்டையை ஊற்றிக்கிறான். ஐபிஎல்ல கேட்ச் பிடிச்ச மாதிரி என்ன ஒரு ஆனந்தம். என்ன ஒரு ஸ்மெல்லு. எவனா நம்ம சப்ஸ்கிரைபர் வர்றதுக்குள்ளே டக்குன்னு சாப்பிட்ருவோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணாமல் போனீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ரெசிபி சொல்லாமல் பவுலை தூக்கிட்டு சாப்பிட போயிடுவேன். பாய்.